ஏங்க எல்லாம் முன்னாடி போயிட்டா எப்படிங்க எடுக்கிறது? ஏங்க இப்ப முன்னாடி போனீங்கன்னா எப்படி எடுக்கிறது?
ஆணைமூர்த்தி இ. தீபாஞ்சன்.
ஏங்க தள்ளிக்கின்னு என்னங்க?
தீபாஞ்சன் ஆகிய நான்.
வி. தீபஞ்சன் ஆகிய நான் புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஓர் உறுப்பினராக பெயர் குறித்து அமர்த்தப்பட்டிருப்பதனால் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றவரான இந்திய அரசமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
TNS Rajasekar. TNS Rajasekar ஆகிய நான்.
TNS Rajasekaran ஆகிய நான் புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஓர் உறுப்பினராக பெயர் குறித்து அமர்த்தப்பட்டு இருப்பதனால் நான் சட்டத்தினால் நிறுவப்பட்டவரான இந்திய அரசியலமைப்பில் உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பின்பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன்.
கேமரா ஃப்ரண்ட்டில் போவோம். ம், ஓகே. ஒரு ஆள்ப்பா கொஞ்சம் சார் லைட்டாக பின்னாடி வாங்க, லைன்ஸ் உள்ள வருவாங்க. லைட்டாக ஃப்ளாஷ் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
பி. செல்வம் ஆகிய நான்.
We. செல்வம் ஆகிய நான் புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஓர் உறுப்பினராக பெயர் குறித்து அமர்த்தப்பட்டிருப்பதால் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றவரான இந்திய அரசு அமைப்பு உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், நான் இந்தியாவின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் மேற்கொள்ளவிருக்கும் கடமையினை பற்றார்வத்தோடு ஆற்றுவேன் என்றும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு கூறுகிறேன்.
சார் அப்படியே நில்லுங்க சார். சிஎம் சார் மூணு பேர் நில்லுங்க. மூணு எம்எல்ஏ மட்டும் நில்லுங்க. மூணு எம்எல்ஏ மட்டும் வாங்க. மூணு எம்எல்ஏ மட்டும் நில்லுங்க. மூணு பேர் மட்டும் வாங்க.
நான் எடுக்க வேண்டாம். நீ நவுறு நவுறுனா நீ எங்க நிக்கிறீங்க?
சார் மூணு பேர் மட்டும் வாங்க. கிட்ட வாங்க. சிஎம்
நான் தள்ள பாரு, தள்ளுறது யாருன்னு பாரு. நீ சும்மா என் பேரே சொல்லுங்க.
சார்
sir sir sir
மூணு எம்எல்ஏ நிக்க வைங்க. மூணு சார், மூணு எம்எல்ஏ நிக்க வைங்க சார்.
சார் வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க, எல்லாம் வாங்க.
சார் மூணு எம்எல்ஏ நில்லுங்க. மூணு எம்எல்ஏ வாங்க பக்கத்துல.
மூணு எம்எல்ஏ கூப்பிடுங்க அப்படியே.
வாங்க பக்கத்துல வாங்க.
ஐயப்பா தள்ளாதீங்கப்பா. ஐயப்பா சார் நீ உட்காருங்க, நீ உட்காருங்க, உட்காருங்கண்ணா.
கையில் என்னடா மூஞ்சி மாறிக்கிறான்
சார் உட்காரு உட்காருங்க உட்காருங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
சார் உட்காருங்க சார்.
கார்த்தியா இந்த கை.
ஏய் கண்ணாடி தள்ளிட்டா கேண்டி கேட்டு விடுங்க. கேண்டி வேணும்னு ஏண்டா?
சார் இங்க பாருங்க, இங்க திரும்ப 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 சார். சார் சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். மூணு பேரும் நில்லுங்க அப்படியே.
மூணு மூணு இல்லைங்க அப்படி ப்ளீஸ்.
கேமரா இருக்குப்பா. ஏன்பா தள்ளாதீங்கப்பா.
ஆ ஓகே ஓகே.
கேமரா இருக்கு. எல்லாம் ஒயிட்டா வந்தா எடுக்கலாம். எவன்
உட்காரு உட்காரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
உட்காருங்க சார், உட்காருங்க.
Okay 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 okay.
அந்த மூணு பேரை நில்லுங்க, மூணு பேரை நில்லுங்க சார். சார் சால்வை வேற, அந்த பொக்கே வேற நில்லுங்க சார்.
கண்ணாடியா தள்ளுறேன் கண்ணாடியா.
சிஎம் கொடுக்குறது அவர் கையில கொடுங்க, அவர் கையில கொடுங்க
ஏய் கண்ணாடி தள்ளுறாங்கப்பா.
நான் யாருண்ணா கேமரா எதுக்கு தூக்குறதா?
சார். இங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சார். ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம்.
இங்க யாருங்க எதுக்கு நீ அங்கே மேலே தூக்குறதா?
Sir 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 CM sir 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 மூணு பேர் நில்லுங்க சார். நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. எங்க சார் எப்படி அப்படி
பாலாஜிண்ணா.
Sir CM sir, CM sir, CM sir, CM sir.
Sir சபா சார் கொஞ்சம்.